செந்தில் ரொம்ப கோவமாக இருக்காங்க. அப்போ தான் மீனா கேட்குறாங்க, நீ இந்த மாதிரி பண்ணியிருக்கவே கூடாது செந்தில், இதுக்காக பழனி சித்தப்பா கடைக்கு போயிட்டு அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருந்த, இது ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அட இல்லைப்பா, அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சரவணன் சொல்ல, இல்லை மாமா எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சு தானே கேட்குறோம், நீங்கள் ரெண்டு பேரும் போய் அங்கே பிரச்சனை பண்ணிக்கிறக்கணும் அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்ல, என்ன இருந்தாலும் அமைதியாக போகணுமா, எங்கள் அப்பாவுடைய கடையை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கணும்னு அங்கே பழனி மாமா நினைப்பாரு, அவங்க ஃபேமிலி கூட சேர்ந்துட்டு நம்ம ஃபேமிலிக்கு எதிராக யோசிக்கவும் செய்வார், எல்லாத்தையும் பண்ணுவார், இதெல்லாம் பார்த்து பொறுமையாக போகணுமா மீனா, அதுக்காக தான் நானும் எங்கள் சரவணன் அண்ணனும் போயிட்டு நேராக பேசிட்டு வந்தோம்னு சொல்ல, இருந்தாலும் இந்த சக்திவேல் என்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திருக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. நீ அங்கே போனதே தப்புன்னு தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, அப்போ அந்த சக்திவேல் என்னை அடித்ததை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையான்னு சொல்ல, இப்போ எதுக்குடா தேவையில்லாமல் அங்கே போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அங்கே பாண்டியன் வேற திட்டுறாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன் இங்கே மீனா சொல்ல, அந்த இடத்துல அவரை தவிர்த்து வேற யாராவது கடை போட்டிருந்தாலும் இதே மாதிரி பிரச்சனை தான் நீங்கள் அங்கே போய் பண்ணியிருப்பீங்களா, இல்லை நம்ம தொழிலை நம்ம எப்படி முன்னேறணும்னு அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் யோசிச்சிருப்பீங்களா அப்படின்னு மீனா கேட்க, என்னடி பேசுகிறேன், இருந்தாலும் அவன் அந்த இடத்துல நம்மளை கேட்காம நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் அங்கே கடை போட்டது அப்படின்னு சொல்ல, இப்போவும் நீங்கள் பழனி சித்தப்பாவை தப்பாக தான் நினச்சிட்டு இருக்கீங்க, அவருக்கே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காம இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஒருவேளை இவ்வளோ தூரம் நீங்கள் அவரை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்கீங்களே, பின்னாடி நீங்கள் பண்ணது தப்புன்னு நினச்சிட்டு அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பீங்களா, இல்லை அந்த மன்னிப்பை தான் அவர் ஏற்றுப்பாரா அப்படின்னு இங்கே மீனா கேட்குறாங்க. மீனாவுடைய இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க. எங்கள் வீட்டில் கோமதியாக இருக்கட்டும், பாண்டியனாக இருக்கட்டும், வீட்டில் மற்றவங்களாவும் இருக்கட்டும், இருந்தாலும் மீனா நீ அங்கவே இங்கே சப்போர்ட் பண்ணி பேசுறதுல எனக்கு கொஞ்சம் கூட துளி கூட விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்ல, நான் சரியாக தான் பேசுகிறேன், அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்க முடியாமல் நின்றுட்டுருக்கீங்க. பழனி சித்தப்பா கூட நீங்கள் எத்தனை வருஷ காலமாக இதே வீட்டில் வளர்ந்துருக்கீங்க, நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாலேருந்தே அவர் இந்த வீட்டில் இருந்திருக்காரு. ஏன் அத்தை உங்கள் கூட உங்கள் வீட்டுக்கு உங்களை நம்பி வந்தவரை இப்படி பாதியிலேயே விரட்ட விட்டு வெளியே அனுப்புனது தப்பு தானே அத்தை, அது உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லடி என்னடி இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அங்கே கோமதி கேட்க, நான் சரியாக தான் அத்தை பேசுகிறேன், இப்போவும் இத்தனை வருஷமும் உங்கள் கூட இருந்து உங்கள் தம்பி உங்களால் புரிஞ்சுக்க முடியலைன்னா நான் எங்களையெல்லாம் நீங்கள் எங்கே புரிஞ்சுக்க போகிறீங்க? இடையில வந்த நாங்களே பழனி சித்தப்பா வந்து நாங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம், நாங்கள் புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட இந்த வீட்டில் இருக்க நீங்கள் அவரை புரிஞ்சுக்கலன்னு தான் எங்களுக்கும் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. மீனா சொன்னதை இந்த விஷயத்தை கேட்ட எங்கள் செந்தில் வாயடிச்சு போய் நிற்க, ஏங்க உங்களுக்கு எங்கள் மாமா கூட வேலை பார்க்க விருப்பம் இல்லைன்னு தானே சொல்லிட்டு உங்களுக்குன்னு தனி வேலையை நீங்கள் தேடிட்டு போனீங்க, அதே மாதிரி மற்றவங்களும் இந்த வீட்டில் பண்ணா தப்பா? அந்த தொழிலை அவர் முன்னேறணுன்றதுக்காக அவர் பண்ணியிருக்காரு, அதுவும் அவரே அந்த கடையை அங்கே வைக்கல, அந்த கடையை வச்சு கொடுத்தது அவருடைய அண்ணனுங்க. அப்படி பார்த்தா பிரச்சனைன்னு ஒன்று பண்ணணும்னா நீங்கள் அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டுக்கணும், பழனி சித்தப்பா கடையில் போய் நின்று அவரை கேள்வி கேட்டது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வீணா ரொம்ப கோவமா உள்ள போயிடுறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே செந்திலும் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. செந்திலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பற்றி யாரும் எதுவும் பேசக்கூடாது. மீனா சொன்னது போல் நம்ம தொழிலை நம்ம முன்னேறத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணுமே தவிர அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு நம்ம பிரச்சனை பண்ணுறதெல்லாம் ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
எங்கள் கோமதி கவலையில் இருக்க மீனா வீட்டில் இங்கே காலையில் டிஃபன் சாப்பிடலாம், டிஃபன் எடுத்துக்கலாம், என்னடி சாப்பிடாம கொள்ளாமல் எங்கடி கிளம்பிட்டேன்னு சொல்ல, இல்லத்த நான் கிளம்புறேன், இனிமேல் நான் இங்கே வரல, குவார்ட்டர்ஸ்லேயே நான் எனக்கு தேவையானதை சமைச்சுக்கிறேன், அப்படியே நான் இங்கேருந்து கிளம்பிக்கிறேன்னு சொல்ல, அக்கா என்னாச்சுக்கா ஏதாச்சும் கோவமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ராஜி, கோவம் இருக்காதா? இத்தனை வருஷ காலமாக கூட பிறந்த தம்பிக்கு தம்பி மேலேயே எங்கள் அத்தைக்கு நம்பிக்கை இல்லாதப்போ அப்போ நம்ம மேலேலாம் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்க போகிறாங்க? அதான் நான் அப்படியே கிளம்பலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மீனா கிளம்ப, அக்கா நான் சொல்கிறதே கேளுங்க அக்கான்னு சொல்லி ராஜி பின்னாடியே போகிறாங்க. ஆனால் மீனா அதெல்லாம் காதில் வாங்காமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதனால் இங்கே கோமதி ரொம்ப மனசு வருத்தத்தோட சமையல் பண்ணிட்டு இருக்கோம். சரி அங்கே போனால் போகிறாளுங்க, எனக்கு என் புருஷன் தான் முக்கியம் சொல்கிறத நான் கேட்பன்ற மாதிரி கோமதி இருக்காங்க. ஆனால் இங்கேருந்து போன செந்திலுக்கு மனசுக்கு கொஞ்சம் கூட நிம்மதியாகவே இல்லை. அவர் எவ்வளோ தைரியம் இருந்திருந்தால் அந்த இடத்துல வந்துட்டு அந்த கடையில் வந்துட்டு அவர் எங்கள் அப்பாவுக்கு எதிராக நின்று அந்த இடத்துல கடையை போட்டிருப்பாரு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு இங்கே செந்தில் வந்துட்டு ஒவ்வொரு ஃபைலாக எடுத்து தேடவும் செய்கிறாங்க. என்ன பண்ணுறது, அதில் நியாயப்படி பார்த்தா அந்த இடத்துல கடை வரக்கூடாது, அதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா புறம்போக்கு இடத்துலையும் நீங்கள் கடையை எடுத்து போட்டிருக்கீங்க, அதனால் இந்த இடத்துலேருந்து இந்த கடையை அகற்றி தான் ஆகணும்னு ஒரு நோட்டீஸ் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் தன்னுடைய ஆஃபீஸ்லேருந்து அந்த இடத்துக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இதை வந்துட்டு நோட்டீஸ் வந்துட்டு நேராக இங்கே பழனி கடைக்கு போகவும் செய்து. இதனால் இங்கே சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் பயங்கர கோவம். இது யார் அனுப்புன நோட்டீஸ்னு இங்கே செக் பண்ணி பார்க்க போகிறாங்க. அதாவது இங்கே செந்தில் அனுப்பின நோட்டீஸால் பெரிய பிரச்சனை பூகம்பமே வெடிக்கவும் செய்து. எவ்வளோ தைரியம் இருந்தால் அவன் இந்த மாதிரி வேலையை நமக்கு பார்த்துருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க எங்கள் சக்திவேலும் முத்துவேலும். அப்போ சக்திவேல் ஆக்ரோஷத்தில் இங்கே நேராக வீட்டுக்கு வந்து சண்டை போடலான்னு முடிவெடுத்து கிளம்ப அப்போ முத்துவேல் சொல்கிறாங்க, அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், அதை இப்படி தான் அடிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்ல, என்னென்ன சொல்கிறீங்கன்னு அங்கே முத்துவேல் கேட்க, ஆமாண்டா என்னென்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி சக்திவேல் முத்துவேல்கிட்ட கேட்குறாங்க. ஆமாண்டா, நம்ம அவசரப்பட்டு கோவப்பட்டு அந்த வீட்டு பசங்க மேலே கையை வச்சா பிரச்சனை இன்னும் பெருசாகிட்டே போயிட்டே தான் இருக்கும். பிரச்சனை இதோட முடிக்கணும்னா நம்ம கொடுக்குற அடி இன்னும் தரமானதாக இருக்கணும்னு சொல்ல, என்ன பெரியப்பா சொல்கிறீங்கன்னு கேட்க, இங்கே பாரு நான் சொன்னதை மட்டும் செய். ஆமாம் செந்தில் நம்ம கடையை எடுக்கணும், புறம்போக்கு நிலத்துல இருக்குது, இதுதானே அவனுடைய முதல் பிரச்சனை, அதுக்காக தானே அவன் இந்த மாதிரியான பிரச்சனைகளை பண்ணுறான். ஆனால் நம்ம கிட்ட தான் ப்ராப்பரான பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கே, அந்த இடத்த கூட நம்ம பேருக்கு மாற்றி எப்பயோ எல்லாமே பண்ணிட்டோமே, அது தெரியாத அந்த முட்டாள் செந்தில் நமக்கு எதிராக இப்போ காய் நகர்த்துறதை நினச்சி அவன் வேலைக்கு அவனே ஆப்பு வச்சுட்டான்னு சொல்கிறாங்க. நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கண்ணே, நீங்கள் சொன்ன இந்த விஷயத்த நாங்கள் தான் தெளிவாக முடிச்சிடறோம், நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை யோசிக்கவே மறந்துட்டோம் அப்படின்னு சொல்ல, இனிமே நான் சொன்னதை நீங்கள் செஞ்சாலே போதும்னு முத்துவேல் சொல்லிடுறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா அடுத்த நாள் காலையிலையும் இங்கே புறம்போக்கு இடத்துல இடத்த வந்துட்டு அகற்றத்துக்காக ஆட்கள் வராங்களோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி செந்தில அந்த இடத்துல இருந்து வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. என்னாச்சு, நான் என்ன தப்பு பண்ணுன்ற மாதிரி அவங்களுக்கு நோட்டீஸ் வந்ததுனால அலற அடிச்சு நேராக ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு போனதுக்கு பிறகு செந்திலுக்கு வந்துட்டு, நீயே இங்கே பணம் கொடுத்து வேலைக்கு சேர்ந்த, இதனால் பாஸ் பண்ண பல பேர் இங்கே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, முக்கியமாக இந்த இடத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஆனால் அந்த பையன் இப்போ இங்கே வந்து பிரச்சனை பண்ணி பெரிய தகராறே பண்ணிட்டான். அப்புறம் சொல்லப்போனால் எங்களுக்கும் பிரச்சனை வரும். பணம் வாங்கிக்கிட்டு நான் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்தேன்னு தெரிஞ்சால் என்னுடைய வேலைக்கு ஆப்பாயிடும். அதனால தான்ப்பா அந்த வேலையை அந்த தம்பிக்கு கொடுத்துட்டேன். வேணா உன்னுடைய பணத்தை கூட திருப்பி கொடுத்துட்றேன். இனிமேல் நீ இந்த க வேலைக்கே நீ வர வேண்டாம். படித்து பாஸ் பண்ண பல பேரும் இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கப்போ பணத்தை கொடுத்து வேலை வாங்குற எத்தனையோ பேருக்கு நீங்கள் இந்த மாதிரி துணையாக நிற்கக்கூடாதுன்னு சொல்லி பெரிய பிரச்சனையாயிடுச்சுப்பா. அப்புறம் மீடியா அப்படி இப்படின்னு போனாங்கன்னா என் வேலைக்கும் இதே மாதிரி பெரிய ஆப்பா எடுத்து வச்சிருவாங்க. அதனால தான் நான் அதெல்லாம் பண்ணேன்னு சொல்லிடுறாங்க. அதனால செந்தில் மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. செந்தில் வெளியே வரும்போது அங்கே நிற்கிற சக்திவேலு, முத்துவேலு, குமார் மூணு பேரும் செந்தில் பக்கத்தில் வர, என்ன செந்தில் எப்படி இருக்கா, இல்லை என்ன மச்சான் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. டேய் அப்படின்னு சொல்லி உனக்கு அவ்வளவுதான் மரியாதைன்னு கையை உங்க, இனிமே உனக்கு எந்த விதமான வேலையும் இல்லை. இனிமே நீ உங்கள் அப்பா கடையில் போயிட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் இல்லை அதுவே கஷ்டம்தான். ஏன்னா உங்கள் அப்பா அதை கூட உனக்கு கொடுக்க மாட்டான். அப்புறம் உங்கள் அப்பனுக்கு அடிமையாகவே அதே கடையில் நீ டெலிவரி வேலையை பார்த்துட்டு இத்தனை வருஷ காலமாக பழனி அந்த கடையில் அப்படி தானே வேலை பார்த்தான். எங்கள் தம்பி இப்படி ஒருத்தனுக்கு அடிமையாக வேலை பார்க்குறத பார்க்கும்போது எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். எனக்கும் என் அண்ணனுக்கும் எப்படியெல்லாம் வலிச்சிருக்கும். இனிமேல் அந்த வேலையை நீ பார்த்துக்கோ. உன் அப்பனுக்கு கையால் இருக்க வேண்டிய தகுதி முழுக்க முழுக்க உனக்கு இருக்குடா தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க சக்திவேலு. இதை கேட்ட செந்தில் அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்க, இனி இந்த வேலையில் எந்த வேலையுமே உனக்கு கிடைக்க போகிறதில்ல. பணத்தை கொடுத்து வேலை வாங்கியிருக்க, இனி எங்கேயுமே அதை தானே செய்வேன். நீ படித்து பாஸ் பண்ணி எக்ஸாமில் இந்த மாதிரியான வேலைகள் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதை பற்றி யோசிக்காமல் போய் உங்கள் அப்பாவுக்கு உதவியாயிருன்னு சொல்லி இங்கே கலாய்ச்சி அனுப்பி விடுறாங்க. இதனால் செந்தில் மனசு உடஞ்சி அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு போகிறதெல்லாமல் மீனா கிட்ட விஷயத்தை போய் சொல்ல மீனா இதை கேட்டு அதிர்ந்து போகிறாங்க. இப்போனாலும் புரிஞ்சுக்கோங்க, எதுவுமே நிரந்தரம் கிடையாது இந்த உலகத்தில். எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான், எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். அந்த வேலையில் இந்த வேலை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு இந்த வேலைக்கு வந்தீங்க. இப்போ இந்த வேலைக்கும் பெரிய ஆப்பு எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ண போறீங்க? அடுத்து என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? மாமா கிட்டேயும் போய் கை நீட்டி இனி வேலை பார்க்கலான்னு இருக்கீங்களா என்ன? இனி அப்படி வேலை பார்த்தாலும் நான் கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல, ஏ மீனா என் கஷ்டம் தெரியாமல் நீ ஏதாவது பேசிகிட்டு இருக்காதுன்னு சொல்ல, நீங்கள் பண்ணது தப்புன்னு இப்போ வரைக்கும் உங்களுக்கு புரியலை. நீங்கள் பழனி சித்தப்போட கடையை எடுக்கணும்னு நீங்கள் தான் இல்லீகலான முறையில் ட்ரை பண்ணியிருக்கீங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க இப்படி லீகலாக உங்களுக்கு பெரிய ஆப்பா வச்சுருக்காங்க. இது தப்பு தானே? இது தப்பு பண்ணது நீங்கள் தானே? பழனி சித்தப்பா ஏதாவது உங்களுக்கு எதிராக ஏதாவது பண்ணியிருக்காரா? இப்போ வரைக்கும் அவர் அவர் வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் வேலையை தவிர அவர் மற்ற வேலைகளில் எங்கள் தலையிட்டது கூட இல்லை. ஆனால் நீங்கள் உங்கள் வேலையை தவிர்த்து மற்ற வேலைகளில் மட்டும்தான் தலையிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப தப்புங்க அப்படின்னு மீனா சொல்லவும் செய்கிறாங்க. செந்திலுக்கு வந்துட்டு ஆறுதல் கிடைக்கலனாலும் எங்கள் மீனா கிட்டே இந்த பயங்கர ஒரு திட்டு விழத்தான் செய்து. இதனால செந்தில் மனசு உடைஞ்சு நிற்கவும் செய்கிறாரு. இந்த விஷயம் பாண்டியனுக்கு தெரியும். நீ எதுக்குடா தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டேன்னு சொல்லி பாண்டியன் செந்திலை இங்கே பயங்கரமாக திட்டவும் செய்ய கோமதியும் ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. டேய் என்ன இருந்தாலும் அவன் என்னோட தம்பி, அவன் வளர்ந்து வர்றது எனக்கு பிடிக்கலலாம் கிடையாது. அவன் அந்த இடத்துல கடையை போட்டது எங்ககிட்ட சொல்லாதது எங்ககிட்ட மறைச்சது அதுதான் கோவமே தவிர அவன் அந்த கடையை விட்டு போகணும், அந்த கடையை நிரந்தரமாக இடிக்கணும் அப்படின்றது எங்கள் நோக்கம் கிடையாது. உனக்கு எப்படிடா இப்படி பழி வாங்குற புத்தி வந்துச்சுன்னு சொல்லிட்டு செந்தில போட்டு கோமதி அடிக்கவும் செய்ய, அம்மா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ கோமதி சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் இந்த குடும்பத்துக்காக மட்டுமே தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் எனக்காக வாழ்ந்ததை விட உங்கள் எல்லாருக்காகவும் வாழ்ந்தது அதிகம். அன்னைக்கு கூட மனசார பழனி இந்த வீட்டை விட்டு போகணும்னு நான் அவனை போக சொல்லணும்னு நினைக்கவே இல்லை. இதே வீட்டில் அவன் இருந்தால் ஒவ்வொரு நாளும் உங்கள் அப்பா அவரை குத்தி காட்டியே அவன் மனசை நோகடிச்சிட்டே இருப்பார். இனி அவன் தனியாக போனாலாவது நிம்மதியாக இருப்பான்னு சொல்லி தான் அவன் அந்த வீட்டை விட்டு அனுப்பினேன். அதை புரியாமல் ஆளாளுக்கு என்னென்னமோ எனக்கு பேர் வச்சு இந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்களே ஏமீனா, நீ கூட என்ன புரிஞ்சுட்டு அவ்வளோதானே எங்கள் கோமதி சொல்ல, அத்தா அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு சொல்ல, ஏய் பேசாதடா, இனி என் மூஞ்சிலே முழிக்காத, என் தம்பிக்கு எதிராக இனி யார் என்ன பண்ணாலும் நான் உங்கள்கிட்ட இப்படி தான் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டு பாண்டியனே ரொம்ப ஷாக்காகி பார்த்துட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கு இது பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. ஏன்னா கோமதி வந்துட்டு அன்னைக்கு இங்கே ப பழனியை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது எதுக்குன்னு இப்போ தான் அவங்களுக்கு வந்துட்டு புரியவும் செய்யுது. அதாவது பழனி மேலே அளவு கடந்த பாசம் வச்சிருந்ததுனாலையும் இந்த வீட்டில் இருந்தால் அவன் மனசு கஷ்டப்படுன்றதுக்காகவும் மட்டும்தான் இங்கே கோமதி பழனியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க அப்படின்றத இங்கே பாண்டியன் உணர்ந்து மனசுடைஞ்சு வேதனைப்பட்டு வெட்கப்பட்டு நின்றுட்டுருக்காரு.